வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights இல் வந்துட்டு ஒரு காம்போ பயிற்சி பலன்களை நம்ம இப்போ பார்க்க. இந்த வருடம் 2025 வருஷம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூன்று முக்கிய பயிற்சிகள் வந்துட்டு அடுத்தடுத்து நடக்குதுங்க. அதாவது மார்ச் 29ஆம் தேதி வந்துட்டு பயிற்சி நடந்துருச்சு. மற்றும் மே 14ஆம் தேதி, மே 18ஆம் தேதி வந்துட்டு குரு பயிற்சியும் மற்றும் ராகு கேது பயிற்சிகளும் நடக்குது. ஸோ இது வந்துட்டு யூஸ்வலாக இந்த ராகு கேதுகள் பயிற்சிகள், சனி பயிற்சிகள், இது வருட பயிற்சிங்க. அந்த மூன்று வருட கோள்களும் இந்த வருடம், அதாவது அடுத்தடுத்த மாதத்துங்களே வந்துட்டு பயிற்சி ஆகும்போது அதோட இம்பேக்ட் என்ன மாதிரி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக போன காணொலியிலே வந்துட்டு இரண்டு சிறப்பு பயிற்சிகளை பற்றி நான் தனித்தனியாக போட்டிருந்தேன். அதாவது குரு பயிற்சி மற்றும் ராகு கேதுகள் பயிற்சிகள். மற்ற இந்த காணொலியில் வந்துட்டு இதுக்கு மூணுக்கான காம்பினேஷனை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் நேர்களே. ஏன்னா வந்து தனித்தனி பெயர்களை பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்துட்டு டவுட்டாக இருக்குது. இந்த பயிற்சி, அதாவது சனி பயிற்சி நல்லா இருக்குது, ஆனால் ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குமா, இல்லை குரு பயிற்சி நல்லா இருக்குமான்ற எல்லாருக்கும் ஒரு சந்தேகத்தோட எங்ககிட்ட அணுகுறாங்க. அதனால இந்த காணொலியில் வந்துட்டு இந்த மூணு பயிற்சிகளும் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி இம்பேக்டை கொடுக்குன்றதை நம்ம பார்த்துலாம். அதாவது overall combination, overall approach of இந்த மூணு பயிற்சியோட விஷயத்த நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து 12வது வீட்டில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்துக்கு வந்துடுறாரு. மற்றபடி வந்துட்டு 9வது, அதாவது 10வது வீட்டில் இருந்த ராகு வந்துட்டு மற்றும் 4வது இடத்துல இருந்த கேது வந்துட்டு முறையே வந்துட்டு 9வது இடத்துக்கும் 3வது இடத்துக்கும் பயிற்சி ஆகிறாரு. அப்புறமேட்டு உங்கள் ராசிலேருந்து 10வது இடத்துக்கு வந்துட்டு சனி பகவான் பயிற்சி ஆகிறாருங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் சிறு சிறு தடங்கல்கள், சச்சரவுகள் கண்டிப்பாக கொடுக்கவே செய்வார். காரிய தடை, ஏன்னா குரு வந்துட்டு அவர் போகிற இடத்த விட அவரோட பார்க்குற இடத்தை தான் மேன்மைப்படுத்துவார். மற்றபடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல வந்துட்டு ராகு இருக்காரு. ராகு வந்துட்டு யூஸ்வலாக ராகு கேதுகள் வந்துட்டு ஒரு நல்ல பிளானட் இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த டைம் வந்துட்டு ராகு வந்து குரு பார்த்த ராகுவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு லக் ஃபேக்டரில் வந்துட்டு ஃபார்ச்சூன் வந்துட்டு இந்த டைம் வந்து ரொம்ப அதிகமாகவே மிதுன ராசி நேயர்களை நம்ம பார்க்குறோம். குரு வந்து ஜென்மத்தில் இருக்கும்போது அவருடைய முறையான பார்வைகள் வந்து பார்த்திங்கன்னா 5, 7, 9வது பார்வை பார்க்குறாரு. அதாவது ஒரு சரராசி, ஒரு ஸ்திர ராசி, ஒரு உபய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக அவருடைய பார்க்குற இடத்த வந்து மேன்மைகள் அதிகரிக்கவே செய்யுது. அதனால் வந்து குழந்தைகள் மூலியம் வந்துட்டு உங்களுக்கு நல்ல சந்தோஷம் விளைவிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. குடும்பத்துலேயும் வந்துட்டு ஒற்றுமை, ஏன்னா 7வது இடத்த குரு பார்க்கறதுனால குடும்ப ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கவே செய்யுது. மற்றும் 9வது வீட்டில் இருக்கிறதுனால இந்த டைம் நீங்கள் வந்துட்டு ஒரு லக் ஃபேக்டர் வந்துட்டு உணர்ற ஒரு டைமாக தான் வந்துட்டு குரு பயிற்சி பலன்கள் இருக்குது. அதே மாதிரி ராகு கேதுகள் பயிற்சிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 9 மற்றும் 3வது இடத்துல இருக்குது. யூஸ்வலாக வந்துட்டு ராகு கேதுகள் வந்து உபஜயஸ்தானத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க. அதனால கேது கொடுக்குற இன்னல்கள் கூட இந்த வருஷம் வந்து கம்மியாக தான் மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்குது. ஸோ 9வது வீட்டில் இருக்கிற ராகுவும் வந்துட்டு ஒரு பாசிட்டிவான பயிற்சியாக தான் இருக்குங்க. அதனால வந்துட்டு உங்களுக்கு சடன் லக்கு, ஒரு ஃபார்ச்சூன், உங்களுக்கு ஒரு உதவிக்கரம் வந்துட்டு உங்களுடைய குடும்பத்துலேருந்து வர்றது, உங்களுடைய தந்தை வழி உறவுகிட்ட இருந்து கிடைக்கிறது, எல்லா விஷயத்துலையும் ஒரு தொலைதூர பயணத்தினால வந்துட்டு ஒரு ஏற்றம் கிடைக்கிறது வந்துட்டு மிதுன ராசி நேயர்களுக்கு வந்துட்டு இந்த வருஷம் கண்டிப்பாக பார்க்கலாம். மற்றபடி உங்களுடைய ராசிலேருந்து 10வது இடத்துல வந்துட்டு சனி பகவான் இருக்கார். அவர் வந்துட்டு அவரும் வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால சிறு சிறு வேலை பளுகள் அதிகரித்தாலும் அதை குருவோட அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அதுவும் ஒரு வெற்றிகரமாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம் நேயர்களே. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிகளுக்கு வந்துட்டு இந்த வருஷம் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் வந்துட்டு ஒரு பாசிட்டிவான பயிற்சியாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். என்னதான் ஜென்மத்தில் இருக்கிற குரு மட்டும்தான் ஒரு சின்ன சின்ன தடைகள் தாமதத்தை வந்து கிரியேட் பண்ணுவார். ஏன்னா அவர் போகிற இடத்த விட அவரோட பார்க்குற இடத்த மேன்மைப்படுத்துறதுனால சில சமயத்தில் உங்களுக்கு செல்ஃப் டவுட் இருக்கும், இது அச்சம் இருக்கும், அப்புறமே இரட்டை மனப்பான்மை இருக்கும், இது பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு இருக்கும். அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் தைரியமாக இந்த முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு வெற்றி பயிற்சியாக தான் நம்ம பார்க்குறோம். ஓவராலாக பார்க்கும்போது தொழில் மேன்மையிலையும் சரி, உங்களுடைய லக்கு, ஃபார்ச்சூன், மணி வரத்துலையும் சரி, குடும்ப ஒற்றுமையிலையும் சரி, குழந்தைகள் மூலியமாக ஒரு சந்தோஷத்துலையும் சரி, அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் மிதுன ராசிக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவான பயிற்சியாக தான் நம்ம பார்க்குறோம் நேர்களே. நன்றி நேர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு இந்த காம்போ பயிற்சிக்கான பலன்களோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.